கோவையில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி. மகாத்மா காந்தி நினைவு நாளை முன்னிட்டு கோவை சாய்பாபா காலனியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இயக்கத்தின் தலைவர், உறுப்பினர்கள் உட்பட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு மத நல்லிணக்க உறுதிமொழியை எடுத்துக் கொண்டார்கள்.
விளக்குவோம், விளக்குவோம், வேரறுப்போம், வேரறுப்போம், சக்திகளை வேரறுப்போம், பிளவுபடுத்தும் சக்திகளை வேரறுப்போம். பிறப்பொக்கும் என்பதே பிறப்பொக்கும் என்பதே நமது அறமாகும். யாவரும் கேளிர் என்பதே நமது பண்பாகும். பிறப்பொக்கும் என்பதே நமது அறமாகும். யாவரும் கேளிர் என்பதே நமது பண்பாகும். வேண்டும் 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 வேண்டும். அமைதியான இந்தியா வேண்டும். அமைதியான இந்தியா வேண்டும்.
பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக இந்த இன்று காந்தி நினைவு நாள் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. இந்த நினைவு நாளை நினைவு கூறுவதின் நோக்கம், இந்த நாட்டில் சகோதரத்துவம், நல்லிணக்கம், அமைதி உருவாக வேண்டும் என்பதற்காக தான் மகாத்மா காந்தி அவர்கள் பாடுபட்டார்கள். அந்த நோக்கம் இன்று நிறைவேறி கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் அனை அனைத்து மக்களும், இந்திய தேசத்தில் உள்ள அனைத்து மக்களும் மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னார்கள், ஒரு தாயின் வயிற்று பிள்ளையாக. அந்த நோக்கத்திற்காக பல்சமய நல்லுறவு இயக்கம் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக சமூக நல்லிணக்கத்திற்காக தமிழகம் முழுவதும் அனைத்து மத தலைவர்களை இணைந்து நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இன்று அனைத்து மகாத்மா காந்தி அவர்களின் நினைவு நாளை அனைவரும், அனைத்து மத தலைவர்களும் இந்த நினைவு கூர்ந்து அவருடைய கொள்கைகளை மக்களிடத்திலே, மாணவர்களிடத்திலே கொண்டு சேர்ப்பது நமது கடமை. அதை பல்சமய நல்லுறவு இயக்கம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் காந்தியின் கொள்கைகளை உயர்த்தி பிடிப்போம் இந்த நேரத்தில் என்று கூறி நன்றி.